பிரதமர் மோடி தரம் புரண்டு இருப்பது மூன்று கட்ட தேர்தல் பரப்புரையில் தெளிவாக தெரிகின்றது என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கூறியதாவது: நாட்டில் இப்போது மூன்று கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்த மூன்று கட்ட தேர்தலிலும் தேர்தல் துறை பல முயற்சிகள் எடுத்தும் வெப்பம் காரணமாக அவர்கள் எதிர்பார்த்த வாக்கு சதவீதம் உயர்த்தவில்லை என்றவர், மூன்று கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலும் மோடி முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கூறி வருகின்றார். அவர் பிரதமர் என்ற ஸ்தானத்தில் இருந்து இறங்கி வந்து தரம் தாழ்ந்து பொய் பிரச்சாரம் செய்கின்றார் என்றும், இதிலிருந்து மோடி நிலை தடுமாறி 10 ஆண்டுகால ஆட்சியின் பட்டியலை சொல்ல முடியாமல் குழம்பி போய் தடம் புரண்டு இருப்பது தெளிவாக தெரிகின்றது. 3 ஆண்டு புதுச்சேரி பாஜக அரசின் சாதனை பூஜ்ஜியம்தான் என்றும் தேர்தல் நேரத்தில் மக்கள் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது என்றும், சொத்துக்களை மக்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டு இருப்பதாகவும், இது ஊழல் நிறைந்த ஆட்சியாக உள்ளது என்றவர். ரங்கசாமிக்கு சவால் விடுகின்றேன், 3 ஆண்டு அரசின் சாதனையை பட்டியலிட முடியுமா? ரங்கசாமி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. 3 ஆண்டு காலம் மக்களுக்கு சோதனையாக உள்ளது என சாடியவர், புதுச்சேரி மாநிலத்தில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்துவிட்டதற்கு பள்ளிகளின் உட்கட்டமைப்பு சரியில்லாததே காரணம் என்றவர். புதுச்சேரி கல்வித்துறை பின்தங்கியுள்ளது, இதன் காரணமாகவே தேர்ச்சி விகிதம் குறைவடைந்துள்ளது. இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முழு பொறுப்பேற்க வேண்டும். புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த அண்டை மாநிலமான தமிழகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்த்து மாநில பாடத்திட்டத்தை அமல்படுத்தினார். ஆனால் புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி மாணவர்கள் படிக்கும் எண்ணிக்கையை குறைக்கும் வேலையை பார்க்கின்றனர். இதனை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். 3 கட்ட தேர்தலிலும் இந்தியா கூட்டணி கட்சி முன்னிலையில் உள்ளது. மக்கள் இந்தியா கூட்டணி பக்கம் வந்துள்ளார்கள். 7 கட்ட தேர்தல் முடிந்தவுடன் இந்தியா கூட்டணி கட்சி மத்தியில் ஆட்சி வரும்போது அப்போது இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவரை பிரதமராக தேர்வு செய்வார்கள். எனது விருப்பம் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்பதுதான் என நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
வருகிற தகவல்கள் படி இந்தியா கூட்டணி முன்னணியில் இருக்கிறது. கண்டிப்பாக கடந்த 3 மாதங்களாக தேர்தல் ஆரம்பித்த காலத்திலிருந்து அகில இந்திய அளவிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் இந்தியா கூட்டணியின் பக்கம் வந்திருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் மோடி ஆட்சியினுடைய செயல்பாடுகள், அவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்பது, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்திய பொருளாதாரத்தை அவர்கள் சீர்குலைத்தது. இவையெல்லாம் மக்கள் மத்தியில் ஏழை எளிய மக்கள் இதனால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்தியா கூட்டணி இந்த 3 கட்ட தேர்தலிலே முன்னணியில் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த 7 கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இந்தியா கூட்டணி மத்தியிலே ஆட்சி அமைக்கும். இதற்கான சூழ்நிலை இப்பொழுது வட மாநிலங்களிலே உருவாகி இருக்கிறது. இப்போது ஹரியானா மாநிலத்தில் பாஜக ஆட்சி கவிழுகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதுவே அதற்கு ஒரு முன்னுதாரணம்.